இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு சித்திரை பட்டத்திற்கு ஏற்ற எள் ரகங்கள். முதலாவதாக எள் ரகம் VRI 4. இதன் பயிர் வயது 85 முதல் 90 நாட்கள் ஆகும். இது மாசி, சித்திரை மற்றும் தை பட்டத்திற்கு ஏற்றது. பச்சை பூ, அதாவது ஆங்கிலத்தில் ஃபில்லோடி என்று கூறக்கூடிய நோய் மற்றும் வேரழுகல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு தன்மை உடையது. இதன் விதை பழுப்பு நிறமாகும். எண்ணெய் சத்து 50%. மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 957 கிலோ ஆகும். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ரகம் TMV 7. இதன் பயிர் வயது 85 முதல் 90 நாட்கள். வேர் அழுகல் நோய்க்கு எதிர்ப்பு திறனுடையது. மதிப்பு கூட்டுதல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ற ரகம். பழுப்பு நிற விதை உடையது. எண்ணெய் சத்து 50%. மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 820 கிலோ ஆகும். மூன்றாவதாக பார்க்கவிருக்கும் ரகம் SVBR 1. இதன் பயிர் வயது 75 முதல் 80 நாட்கள். வெள்ளை நிற விதை உடையது. இதுவும் பச்சை பூ என்று கூறக்கூடிய ஃபில்லோடி நோய் மற்றும் இலைப்புள்ளி, இலை பிணைக்கும் புழு ஆகியவற்றுக்கு மிதமான எதிர்ப்பு திறனுடையது. இதன் எண்ணெய் சத்து 50 முதல் 54%. மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 1115 கிலோ ஆகும். இவைகளே சித்திரை பட்டத்திற்கு ஏற்ற எள் ரகங்கள். விவசாய பெருமக்கள் இச்சித்திரை பட்டத்தில் VRI 4, TMV 7 மற்றும் SVBR 1 ஆகிய எள் ரகங்களை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.